Hi friends, welcome to Sai'z Natural Beauty. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஹேர் ஃபால் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சம்மருங்கிறதுனாலையும் சரி, ஹெல்த் இஷ்யூ என்ன வந்தாலுமே ஹேர் ஃபால் அதிகமாக தான் இருக்குது. அண்ட் அதுக்கும் போக ஹேர் கலருமே சேஞ்ச் ஆகிடுது வெயிலெல்லாம் போயிட்டு வரும்போது. ஸோ அதில் இருந்தும் அண்ட் அடர்த்தி இல்லாமல் ரொம்ப தின்னாக இருக்கிறதுக்குமான ஹேர் பேக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கறி லீவ்ஸ் தான். ஸோ இந்த கருவேப்பிலையை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஹேரை வந்து நேச்சுரலாகவே கருமையாகுங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் நம்ம ஹேரோட க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் பிரேக்கேஜ் இல்லாமல் ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல் நம்ம ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம ஹேர் ஃபாலை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் வந்து நல்லா திக்காக மாற்றி கொடுக்குறதுக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கலரையுமே சேஞ்ச் ஆகாமல் வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் premature grey hair. So second வந்து நான் வந்து அலோவேரா எடுத்திருக்கேன். ஸோ அலோவேராவை பற்றியுமே நம்மளுக்கு நிறையா தெரியும். இதில் விட்டமின் இ இருக்குது, அமினோ ஆசிட் எல்லாமே நம்மளோட ஸ்கேல்ப் அண்ட் ஹேரோட ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஹேரை வந்து நல்லா ஷைனிங்காகவும் வச்சுருக்கோம். டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணி கொடுத்து ஹேர் க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கரிசலாங்கண்ணி தான். ஸோ இந்த கரிசலாங்கண்ணி வந்து ஹேரை வந்து நல்லாவே கருமையாக்கி கொடுக்கக்கூடியது. ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணி ஃபாஸ்ட்டாக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டேண்ட்ரஃப் அண்ட் ஸ்கேல்பில் வந்து நல்ல கண்டிஷனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆன்டி ஃபங்கல், ஆன்டி மைக்ரோபையல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கிறதுனால டேண்ட்ரஃபை வந்து சுத்தமாக நம்மளுக்கு வர விடாமல் பாதுகாத்து கொடுக்கும். ப்ரீமேச்சூர் கிரே ஹேர்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அண்ட் பேல்ட்னஸ் இருந்தால் கூட அதை கூட சரி பண்ணி கொடுக்குற அளவுக்கு இந்த பிரிங்கராஜில் வந்து அவ்வளோ ஒரு அற்புதத்தன்மை இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் இதில் சேர்த்துருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி ஹேரை வந்து நல்லா பிளாக் அண்ட் ஷைனாகவும் ஹெல்த்தியாகவும் வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்டு தின் டு திக்கு ஹேராக மாற்றி கொடுக்குறதுக்கு, ஒல்லியான முடியிலேருந்து நல்ல கருமையான அடர்த்தியான முடியாக மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட கருமை நிறமே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஹேரில் வந்து நம்மளுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு அதோட தன்மை வந்து நம்ம ஹேரில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல கருமையான அடர்த்தியான முடி வேணும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்ஸ்லாம் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அண்ட் நான் போடுற வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன லைக்கும் கொடுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.